வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் ஒட்டுமொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சிருவோங்க. நீங்கள் என்னை தவிர மற்ற அத்தனை பேருமே 5 5 வருஷம் வந்தாலும் சரி, 50 வருஷம் ஆனாலும் சரி, 5000 வருஷம் ஆனாலும் சரி, உங்களை பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரவே முடியாது. அது இன்றைக்கி நாம் வாழ்ந்துக்கிட்டுற வாழ்க்கை இருக்குது பாரு. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் வாழுது. அதில் ஒரு உயிரினம் கூட இன்னொரு உயிரினத்துக்கு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சு வாழ்கிறதில்ல. ஆனால் மனுஷனாகப்பட்ட நாம தான் பணி செஞ்சால் தான்டா வாழ முடியும், பணிவிடை செஞ்சு தான்டா வாழணுன்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை ஏற்படுத்திக்கின்னு வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் 4 நாள், வருஷத்தில் டோட்டலாகவே 48 நாள் மட்டுமே தன்னுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வாழ்கிற ஒரு கேடுகட்ட ஒரு உயிரினம் யார் தெரியுமா? நீயும் நானும் தான்டா. டேய் சிந்திங்கடா. உங்களுக்கெல்லாம் என்ன தான் நான் உங்களுக்கு சொன்னால் கூட உங்களுக்கு மண்டையில் ஏறாதடா. நீங்களாம் மண்டையில் உங்களுக்கெல்லாம் மூளைக்குதா வேறு என்னடா இருக்குது? எனக்கு திட்டலான்னு தான் தோணுது. ஏன்னா இப்படி இப்படி நீங்கள்லாம் திரியிறீங்களே, இது ஒரு புத்தி கெட்டு மடத்தனமாக சிந்திக்க தெரியாத திரியிறீங்களே மனுஷனாக பிறந்த, அதனால தானே கோபம் வருது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? மாயை. மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆன்மீகத்தில் தான் வரும் அப்படின்னுலாம் கிடையாது. மாயை அப்படின்னா என்ன தெரியுமா? அறியாமையில் அதை நாம் பார்க்கக்கூடிய அத்தனையுமே மாயை தான். அறிவோடு நாம் உணர்ந்து உண்மையை உணர்றதுக்கு பேர் தான் மாயை கடந்த நிலைன்றது. அப்போ நீ அறிவில்லாமல் நீ எதெல்லாம் பண்ணிட்டு இருக்கியோ அதெல்லாம் அறியாமையில் மாயையில் நீ இருக்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம மனுஷனாக இருக்கிறதுனால நாளைக்கு வந்து நம்ம பிறவி வந்து எப்படியோ போயிடும் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைக்காத. நீ மனுஷன் கிடையாது, நீன்றது ஒரு அணுடா. அந்த உடம்புல நீன்றது ஒரு அணு விந்துவாக வந்துச்சு பாரு. ஒப்பா உடம்புல உணவாக போயிட்டு விந்துவாக மாறி பல அணுக்கள் உடல் உறவு சேர்க்கையின் போது வெளியே வந்து அதில் ஒரே ஒரு அணு மட்டும் கருமுட்டையை அடைஞ்சு அந்த கருமுட்டை அவங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து பல அணுக்களை எடுத்து தேகமாக கட்டமைச்சு வெளியே வந்து நாம் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து அணுக்களை வந்து உட்கிரகிச்சு உட்கிரகிச்சு இன்றைக்கி எவ்வளோ பெரிய தேகமாக வளர்ந்து நிற்குதில்ல. அந்த விந்துவாக வந்து அந்த கருமுட்டைக்குள்ளே நுழைஞ்சி வந்த பாரு, அந்த ஒரு அணுன்றதாண்டா நீனு. மற்ற அணுக்கள் எல்லாம் இன்றைக்கி வந்து உனக்கு உடலாக வந்து இருக்குது, பரிணாமத்தில் இருக்குது. அதுங்கெல்லாம் நாளைக்கு பிரிஞ்சு இன்னொரு பரிணாமத்துக்கு போயிடும், உனக்கு உடம்பாவே இருக்காது. நீனும் இன்னொரு அணுவாக இருக்குன்னு நீ இன்னொரு செடியில் வந்து ஒரு உறுப்பாக ஒரு பாகமாக இன்னொரு உயிரினத்துக்கு உடலாக அமைஞ்சு தான் இவ்வளோ தூரம் படிநிலைக்கு வந்துட்டு இருக்க. அந்த மாதிரி இன்றைக்கி பல அணுக்கள் வந்து நமக்கு உடம்பாக இருக்கும்போதே அதை பயன்படுத்தி நாமன்ற அணுவை வந்து இந்த பரிணாம சுழற்சியிலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு உண்டான அறிவை வளர்த்துக்குன்னு இந்த உலகத்தில் இன்றைக்கி அப்பான்னு சொல்கிற, அம்மான்னு சொல்கிற, மாமன்னு சொல்கிற, மச்சான்னு சொல்கிற, நாளைக்கெல்லாம் செத்து மண்ணோடு மண்ணானா அவன் செடியாக கொடியாக மரமாக இருப்பான் அந்த இடத்துல. ஆனால் அந்த இடத்துல நீ போய் நீ தாண்டா எங்கள் அப்பா, நீ தாண்டா எங்கள் அம்மா, ஏ நீ தாண்டா என் மச்சான் அப்படின்னுலாம் முடியாது, ஒன்றும் கிடையாது. அதுதான் சொல்கிறது, அறிவோடு இருந்து செயல்படுன்றது. யாரும் யாருக்கும் சொந்தம் இல்லை, நீன்றது அணு, பார்த்து தெரிஞ்சு செயல்படுங்க.